மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு ரெண்டு குப்பை வச்சுருப்பாங்க. இந்த இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கூட கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா துப்புரவு விஷயங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அந்த டப்பா இருக்கும், மக்கும் குப்பை, மக்காத குப்பை. நம்ம என்ன பண்ணுவோம்? கரெக்டாக மக்கிற குப்பத்தில் மக்கக்கூடிய போகாத இடத்துல மக்காத குப்பையை போட்டுருவோம். யாராவது கரெக்டாக பார்த்து போடுவோமா? இல்லை குப்பை தொட்டியில் தான் சரியாக குப்பையை போடுறோமா? பார்த்துருக்கீங்களா? செய்ய மாட்டோம். ஏன் செய்ய மாட்டோம்? அது அலட்சியம். இந்த அலட்சியம்தான் நம்மளை பெரிய இடங்கள்லேருந்து சல்லுன்னு கீழே இறக்கிறது. ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கன்னிராசிக்காரர்கள் அவசியம் கேட்கணும், டெய்லி கேட்கணும். இந்த ஒரு கேள்வியை நீங்கள் கேட்டீங்கன்னா நீங்கள் வச்ச குறி தப்பாது. குறி வச்சா எற விழும், குறி வச்சா எற விழணும், விழணும். அது விழுங்கிறத விட விழணும். அதுதான் இப்போ உள்ள நேரம். இந்த ஒரு கேள்வி என்ன கேள்வி? டெய்லி கேட்கணும். நான் இன்னைக்கு எந்த விஷயத்தை அலட்சியப்படுத்தினேன்? நான் இன்னைக்கு எந்த விஷயத்தில் செய்யலை? இன்னைக்கு எந்த நேரத்தை அலட்சியப்படுத்தினேன்? இந்த விஷயத்தை கேளுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பதில் கிடைக்கும். ஆமாய்யா, இன்னைக்கு அவர் ஃபோன் எடுக்கலை, இன்னைக்கு அவர்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லி பேசலை. ஏன்னா இந்த நேரத்தில் அலட்சியங்கிறது மட்டும் உங்களுக்கு வரவே கூடாது. அலட்சியம் பல லட்சியத்தை தடைப்படுத்தும். இன்னொன்று, இந்த கன்னியாராசிக்காரர்கள் நல்லா தெரிஞ்சுங்க, இந்த நேரம் உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை கடவுள் சொல்கிறது. உடனே உடனே முடிங்க. பெரிய விஷயமா இருக்கும், எங்கெங்கே இதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்கன்னு தோணும். நீங்கள் இறங்கினா ஈஸி. வீடு கட்டுறதா இருக்கட்டும், இடம் வாங்குறதா இருக்கட்டும், கல்யாணம் பண்ணுறதா இருக்கட்டும், ஆஃபீஸ் நடத்துகிறதா இருக்கட்டும், குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக கூட இருக்கலாம். நீங்கள் இறங்குனீங்கன்னா அது ஈஸியாக நடக்கும். ஆனால் இறங்காமல் இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அப்படின்னு ஒரு அசம்ஷன் அதில் வாழக்கூடாது. எல்லா அசம்ஷனுக்கும் தூக்கி வெளியில் தூக்கி எறிஞ்சிட்டு அதை என்னன்னு கேள்வி கேட்டுப்பார். ஏன்னா அசம்ஷன் பண்ணி பண்ணி என்ன ஆகும்னா ஃபெயிலியர் ஆகிடும். நாமளாக ஒரு விஷயத்தை சிந்திச்சு அது வந்து செட் ஆகாமல் போய் சக்ஸஸ் இல்லாமல் போயிடும். மனசில் பட்ட ஒரு கேள்வி கேட்டு பாருங்கள். எந்த நேரத்தையும் அலட்சியப்படுத்தாதீங்க, எந்த மனிதர்களையும் அலட்சியப்படுத்தாதீங்க. ஒருத்தருக்கு ஃபோன் அடிப்பீங்க, எடுக்க மாட்டார், திருப்பி அடிங்க.
இல்லைன்னா Whatsappல் நீங்கள் சொன்ன கருத்தை சொல்லிவிடுங்க, அவர் எடுக்கிற இடத்துல பார்த்துப்போம். அதே நீங்கள் அந்த கேள்விக்கு கேட்ட அவர் எடுக்காதனால விட்டுருவீங்க, அந்த அலட்சியம், அவன் எங்கே அவன் எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு. இப்போ அவர் அலட்சியப்படுத்துகிறாருன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் அவரை, உங்களுக்கு வேலை நடக்கணும்னா நீங்கள் தான் அவரை காண்டாக்ட் பண்ணணும். இப்போ புரிஞ்சுங்க, கன்னிராசிக்காரர்களுக்கு வாய்ப்பு தானாக தேடிலாம் டொக்கு டொக்கு டொக்குன்னு கதவை தட்டாது. நம்ம வீட்டை யார் தட்டுறான்னு தட்ட வைக்கணும், அதான் நேரம். மற்ற அதை சொல்லுவாங்க, சில பேருக்கு ஆசையை உண்டு பண்ணணும். நான் எங்கே இருக்கேன், நான் என்ன செய்கிறேன், என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தவங்களுக்கு ஆர்வத்தை உண்டு பண்ணாதான் வாழ்க்கை முன்னேற முடியும்னுவாங்க. இப்போ கன்னிராசிக்காரர்கள் மிகப்பெரிய பிளான் போடுற நேரம், பக்கா பிளான் போடணும், மாஸ்டர் பிளான். மாஸ்டர் பிளான் போட்டால் சக்ஸஸ் ஆகுமா சாமி? கண்டிப்பாகும். அதை தான் நான் சொல்கிறேன். மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு எதுக்கு கொண்டு வந்தேன்? எது தேவையோ அதை இப்போ உடனே செய்யணும், தேவையில்லாத தூக்கி வைக்கணும். இப்போ எடுத்துகிட்டு அலையக்கூடாது. இல்லைங்க அவர் எனக்கு பொறுப்பு ஒப்படைச்சிருக்காருங்க, இவர் பொறுப்பு ஒப்படைச்சிருக்காருங்க, அதெல்லாம் இப்போ பண்ணக்கூடாது. அப்போ நம்ம போடுற கணக்கு தப்பாக போயிடும். உங்களுடைய திறமை வெளிப்படுத்துகிற நேரம் இல்லாமல் போயிடும். உங்கள் திறமை வெளிப்படுத்துறதுக்கு போது இன்னொருத்தன் அந்த இடத்துல திறமை வெளிப்படுத்தி அவன் அப்ளாஸ் வாங்கிட்டு போயிடுவான், அவன் பதவி வாங்கிட்டு போயிடுவான். இப்போ பெரிய மனுஷங்கள்லாம் நிறைய பேர் உங்களுக்கு பழக்கம் கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் வரும், பெருமையான மனிதர்கள் பக்கத்தில் போய் நம்ம நிற்கிற மாதிரி இருக்கும். விஜய் டிவியில் ஒரு ஆங்கர், உங்களுக்கெல்லாம் சொன்னாலே ஈஸியாக தெரியும், நல்ல மனிதர், நீயா நானா ஷோ நடத்துகிறார், கோபிநாத். அவர் ஒரு இடையில அவருடைய பதிவு ஒன்று பார்த்தேன், ரொம்ப நல்லா அழகாக பேசியிருந்தார். ஒரு மனிதன் நல்லா வாடுறதுக்கு காரணம் அவருடைய நண்பர்கள்னு சொன்னார். ரொம்ப பிடிச்சி, நல்ல நண்பர்கள் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல தான் வார்த்தை, நல்ல நண்பர்கள். ஒரு நல்ல நண்பர்கள் மட்டும் நமக்கு கிடைச்சிட்டாங்கன்னா அவங்கள விட ஒரு பலம் எதுவுமே இல்லை. அந்த நண்பர்களை பற்றிலாம் அவர் பெருமையாக சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படி ஒரு மனிதரா, பரவாயில்லையே, ஒரு மனிதன் வளர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லாமல் இவர்கள் எனக்கு இந்த இடத்துலலாம் ஹெல்ப் பண்ணாங்க, இன்னமும் இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு தன் நண்பர்களையும் பெருமையாக சொல்கிறார், பாராட்டுறார். அந்த மனிதருடைய பதிவை பார்த்துட்டு ரொம்ப மெய் செலுத்தேன். நல்ல மனுஷன்யா, இது மாதிரி நாலு நல்ல மனுஷங்க இருக்கிறதுனால தான் உலகத்தில் மழையெல்லாம் பொய்தியா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டேன். ஏன் இந்த பதிவை நான் அந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, நாம் முதல்ல நல்ல நண்பர்களை பெற வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பைனா நம்ம சில விஷயத்தை செய்கிறது, செய்யாமல் விடுறது, தவிர்க்கிறது, நல்ல வாய்ப்புகளை இழக்கிறது நண்பர்களால் தான். மச்சான் இந்த நேரம் என்ன மச்சான் போய் அதெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு இருக்கிற, போ மச்சான் அப்படின்வான். அப்படி சொந்த மச்சான் மாரி பேசுவான், சொந்த அண்ணன் தம்பி மாரி பேசுவான். சில பேர் அவனுக்கு ஃப்ரீயாக, அதாவது நிறையா நண்பர்கள் பார்த்தீங்கன்னா சும்மா இருன்னு சொல்கிறது தான் பல நண்பர்களுக்கு பிடிச்ச வார்த்தையே. ஏ சும்மா வாடா போயிட்டு வருவோம், சும்மா வாடா போயிட்டு வருவோம், சும்மா இருடா பார்த்துப்போம், ஏ எல்லாம் அப்புறமா பார்த்துப்போம்டா. இந்த காலம் தாழ்த்துறது, காலத்துக்கு மரியாதை கொடுக்காததே நிறையா நண்பர்கள்ட்ட நடக்கும். அதனாலேயே நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப முச்சந்திலே உட்காந்துருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க. அந்த அப்படி சொல்கிற நண்பனை கூட நீங்கள் என்ன பண்ணணும், நண்பா நீ இப்போ நம்ம காலம்தான் முக்கியம் நண்பா, இவ்வளோ நாள் நீ சொன்னதை நான் கேட்டேன், இப்போ நான் சொல்கிறத நீ கேளு நண்பா அப்படின்னு கன்னிராசி சொல்லணும். அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும். இப்போ சும்மா இரு மாப்பிள்ளை, சும்மா இருக்கக்கூடாது மாப்பிள்ளை, இவ்வளோ நாள் சும்மா இருந்த மாப்பிள்ளை, அவன் மச்சான் நான் நீங்கள் மாப்பிள்ளைன்னு சொல்லுங்கள், தப்பு இல்லை. இப்போ இப்படி சொல்லுங்கள், இவ்வளோ நாள் சும்மா இருந்த மாப்பிள்ளை, வா மாப்பிள்ளை, சும்மா இருக்கிற நேரத்தை அந்த விஷயத்தை ட்ரை பண்ணிட்டு வருவோம், அவரை போய் பார்த்துட்டு வருவோம், இந்த எக்ஸாமை எழுதி பார்ப்போம், இந்த பேப்பரை எடுத்து படித்து பார்ப்போம், அப்புறமா தான் கடவுள் கொடுக்கல கத்திரிக்காய் கொடுக்கலன்னு சொல்லலாம். எந்த முயற்சியும் பண்ணாமல் எப்போ பார்த்தாலும் சும்மா இருக்கிறேன் சும்மா இருக்கிறேன் அப்புறமா பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு கடவுள் கொடுக்கல கத்திரிக்காய் கொடுக்கலலாம் சொல்லக்கூடாது. கன்னிராசிக்காரர்களுக்கு பிரெயின் நல்லா தெரிஞ்சுங்க. கன்னிராசிக்காரவங்க என்ன தொழில் கற்றுக்கிறீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தை கொடுக்கும். என்ன நீங்கள் வந்து படிச்சிங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். யாரை நீங்கள் பழக்கப்படுத்திக்கிறீங்களோ அவங்களால தான் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். கன்னிராசியோட பலம் அது. அப்போ விட்டுடலாமா? இந்த சும்மாங்கிற வார்த்தையை தூக்கிறீங்க. இன்னிலேருந்து இந்த சும்மாங்கிற வார்த்தையை உங்கள் மைண்டில் வரக்கூடாது, அப்புறங்கிற வார்த்தை வரக்கூடாது. அப்படி சொல்கிறவர்களை கூட நீங்கள் மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நான் எல்லாரும் சொல்லுவாங்க, அப்படி சொல்கிறவங்களை விட்டு விலகில வான்னுவாங்க. நான் அது வேண்டாம், அது நல்ல நண்பனுக்கு அழகு கிடையாது, அவனையும் மாற்றணும். அதே மாதிரி நல்ல நண்பர்கள் இருந்தால் தான் ஒரு நல்ல சமூகத்தை உண்டாக்க முடியும். நம்ம கருத்துக்கள் சரியாக ஒன்று தெரிஞ்சுங்க, ஒரு ஆளால் ஒரு தேரை இழுத்துன்னு வர முடியாது, ஊரு கூடி தேர் இழுக்கணும். நம்ம எவ்வளோ பெரிய பிரில்லியண்ட்டாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம், சிங்கிளாக ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் பண்ண முடியாது. அங்கே ஒருத்தவங்க வேணும். யார் வேணும், எப்போ வேணும், எப்படி வேணும், எவ்வளோ நாழி வேணும், இதை முடிவு பண்ணுங்க கன்னிராசிக்காரர்களே. எதையுமே எக்ஸ்ட்ரா போட வேண்டாம்.
இந்த நேரத்தை விட்டுடாதீங்க. சரியாக மனசுக்கு ஒரு வேலை கொடுங்க, மூளைக்கு வேலை கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மகாலட்சுமி துணை செய்கிறார். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாம் நடத்துறதுக்கு மகாலட்சுமி, லக்ஷ்மி தேவி. இந்த நேரத்தில் மகாலட்சுமி அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். பெருமாள் கோவிலில் தாயார் இருப்பாங்க. விஷ்ணுவை அதிகமாக வழிபாடு பண்ணுறவங்க தாயார்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுங்க. பிராட்டி கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். மகாலட்சுமி, சிவபெருமான் அதிகமாக வழிபாடு பண்ணுறவங்க மகாலட்சுமி, அஷ்டலக்ஷ்மி தரிசனம் பண்ணுங்க. லக்ஷ்மி தேவியோடைய ஒரு டாலரோ இல்லை லக்ஷ்மி தேவியோடைய ஏதாவது ஒரு படமோ ஆற்றுல வச்சு வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் நல்ல மாற்றம் ஏற்படும். கன்னிராசி சிறப்பாக இருப்பீங்க. சரியான தீர்மானத்தை நிறைவேற்றுவீர்கள். நல்லது நடக்கும்.